முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு புஷ்ய நட்சத்திரத்திற்கு செல்லும் செவ்வாய். இதனால் மூன்று ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கையே வாழ இருக்கின்றனர். கோடி கோடியாய் பணமழையும் வந்து கொட்ட இருக்கிறது. செவ்வாய் சந்திரனின் கடக ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் செவ்வாய் வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதி நட்சத்திரத்தை மாற்ற இருக்கிறார். இந்த நட்சத்திர பயிற்சியின் பொழுது செவ்வாய் பூச நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இதனால் பூச நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். செவ்வாய் சனி பகவானின் நட்சத்திரத்திற்கு செல்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சியால் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இதன் மூலம் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. இப்போது செவ்வாயின் நட்சத்திர பயிற்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, செவ்வாயின் நட்சத்திர பயிற்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக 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 ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்க இருக்கிறது. அதுவும் தொழில் அதிபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நிறைய லாபத்தையும் பெறலாம். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கடை வைத்து இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் இரட்டிப்பு லாபமானது கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் ஒரு இடத்தில் சிக்கிக் கொண்டு இருக்கும். தற்பொழுது அந்த பணம் உங்களுடைய கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. சிலருக்கு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும் வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு கனவை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய அந்த கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது என்று சொல்லலாம். நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, நம்ம வாழ்க்கையிலேயா இவ்வளவு மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத. அதாவது அவ்வளவு மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார் பணத்தை. அவ்வளவு கஷ்டங்களை சந்தித்து கொண்டு வந்த உங்களுக்கு அனைத்து கஷ்டம் நஷ்டங்களும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் நட்சத்திர பயிற்சியால் பல நல்ல மாற்றங்கள் அனைத்துமே மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. திடீர் நிதி ஆதாயங்கள் அனைத்தையுமே மீன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வந்து பெற உள்ளனர். அதாவது பணத்துக்காக எவ்வளவோ நீங்க முயற்சி செய்தும் கூட அந்த பணம் உங்க கைக்கு வராமலே இருந்திருக்கும். தற்பொழுது நீங்கள் நினைத்து கொண்டு இருந்த உங்கள் கைக்கு சேர வேண்டிய பணங்கள் அனைத்துமே எளிதாகவே வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமும் வர இருக்கிறது. புதுமண தம்பதிகள் குழந்தை பாக்கியத்தை பெற வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக கணவன் மனைவிக்குள் நீண்ட நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. காதல் வாழ்க்கை காதலித்து கொண்டிருக்கும் மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையும் இனிமையானதாக இருக்க போகிறது. நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு வேலையுமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையுமே உண்டாக இருக்கிறது. உங்களது குடும்பத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்பொழுது பார்த்தாலுமே மனக்கசப்பு, சண்டை சச்சரவு என குடும்பம் நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. மொத்தத்தில் அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில் வந்து ஒவ்வொன்றாக நடக்க போகுது மீன ராசி அன்பர்களே. அதனால் பல கனவுகளை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனை, அதுவும் ஒரு வருடம், அது 2 வருடம் அல்ல, பல வருடமாக கடன் பிரச்சனைகளை கடன் வாங்கி வைத்து கொண்டு அதை கட்ட முடியாமல் அடுத்து அடுத்து கடன் வாங்கி கொண்டு வாழ்க்கையே எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என நினைத்து கொண்டிருக்கும் மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் ஒரு 50% மேல வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. அதாவது கடன் தொல்லையில மட்டும்தான் நம்ம அவதிப்பட்டிருக்கோம், இப்ப என்னடா நம்மளுடைய பண பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நீங்குகிறதே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் முக்கியமா ஒரு திருப்பம் வரப்போகிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாயினுடைய நட்சத்திர பயிற்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலவிதமான பலன்கள் அனைத்தையுமே ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு பெற உள்ளனர். பணிபுரிவு, அதாவது அலுவலகத்தில் வேலை செய்யும் துலாம் ராசி அன்பர்களே, பதவி உயர்வுடன் புதிய பொறுப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெறலாம். சமூகத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை இரண்டுமே அதிகரிக்கப் போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகள் அனைத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெற்றாலே போதும், நீங்கள் அலுவலகத்தில் உயர்ந்து காணப்படலாம். இதன் மூலமாக உங்களது அலுவலகத்தில் நீங்கள் அனைத்து இலக்குகளையும் எளிதாக அடைந்து வெற்றி பெறுவீர்கள். நீண்ட காலமாகவே உங்களுடைய பணம் ஓரிடத்தில் சிக்கிக் கொண்டு இருந்திருக்கும். தற்பொழுது சிக்கிய பணங்கள் அனைத்தும் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். மற்றும் வணிகத்தை விரிவாக்கம் செய்யவும் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் கூடி வர இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் சரி, அந்த முயற்சியை கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் அதற்கான உழைப்பை மட்டும் நீங்க செய்து கொண்டே வாருங்க. கண்டிப்பா உங்களுடைய அந்த முயற்சி கூடிய சீக்கிரத்துல வெற்றியாக மாற இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது துலாம் ராசி அன்பர்களே, ஒருவரிடம் நீங்க ஒரு நெருங்கிய ஒருத்தரிடமே உங்களுடைய ரகசியங்கள் அனைத்தையும் கூறியிருப்பீங்க. இப்பொழுது அது அனைத்துமே உங்களுக்கு எதிராக மாறிவிட்டது என்று சொல்லலாம். தொழில் செய்தாலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி, உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் அவங்களிடம் சொல்லியிருப்பீங்க. அதாவது உங்கள் நெருங்கிய ஒருத்தங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்பொழுது அவர்கள் உங்களுடைய நம்பிக்கையை உடைத்துவிட்டு, அந்த ரகசியத்தை உடைத்துவிட்டு உங்களை தற்பொழுது மன கஷ்டத்திற்கு ஆளாக்கி விட்டார்கள். இதனால் நீங்கள் மன சோர்ந்து, அதாவது மன கவலையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்மளுடைய ரகசியத்தை இப்படி இவன் நம்மக்கிட்ட, அதாவது யார்கிட்டையும் சொல்ல மாட்டா சொல்லி நம்ம சொன்னமே, நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு மன கஷ்டத்துல ஒவ்வொரு நாளும் இரவு தூங்காம வாழ்ந்துட்டு வரீங்க. அதெல்லாம் தூக்கி தூரா போடுங்க. உங்களுடைய ரகசியத்தை சொன்னாலும் என்ன, அடுத்து நீங்க ஒரு புதுசா ஒரு முயற்சியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா வெற்றி என்பது உங்க வாழ்க்கையில நடக்கும். முக்கியமாக செவ்வாயினுடைய இந்த நட்சத்திர பயிற்சியானது சனி பகவான் மூலமாக கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. இதனால் ராஜ வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க அனுபவிக்க இருக்கின்றனர். தற்பொழுது அந்த முதல் ராசி விருச்சிக ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழை, அதிர்ஷ்டம் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.